மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தினீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. உம்முடைய சமூகத்திலே பரிபூர்ண ஆனந்தமும் உமது வலது பாரிசத்திலே நித்திய பேரின்பமும் உண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைய மன்னாவின் தலைப்பு, கர்த்தருடைய சமூகத்தில் பேரானந்தம் உண்டு, பேரானந்தம் உண்டு. அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, கர்த்தருடைய சமூகத்தை நித்தமும் நாடுங்கள். அதனால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள், பேரானந்தம் அடைவீர்கள். கர்த்தருடைய ஆலயத்திலே அப்படி என்ன ஒரு விசேஷம் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் கேட்பீர்களே ஆனால், வேதம் சொல்லுகிறது, 84ஆம் சங்கீதத்திலே 2ஆம் வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமாயிருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது. 4ஆம் வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுது உம்மை துதித்துக் கொண்டிருப்பார்கள். 5ஆம் வசனம் சொல்லுகிறது, உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயத்தில் செவையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள், பாக்கியவான்கள். 7ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் பலத்தின் மேல் பலம் அடைந்து சியோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள். ஆம், அதே 84ஆம் சங்கீதத்திலே 10ஆம் வசனம் சொல்லுகிறது, 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசல் படியிலே நான் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன் என்று சொல்லி வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், அப்படி அவருடைய ஆலயத்திலே என்ன விசேஷம் இருக்கிறது, அவருடைய சமூகத்திலே அப்படி என்ன ஒரு சிறப்பு இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால், அதை நன்கு அறிந்ததினால் தான் தாவீது பக்தன் சொல்லுகிறான், கர்த்தரிடத்தில் நான் ஒன்றை கேட்பேன், அதையே நாடுவேன், நான் அவருடைய சமூகத்தை பார்க்கும்படியாக, தேவனுடைய ஆலயத்திலே வெளிப்படுகிற காணப்படுகிற அவருடைய சமூகத்தை நான் பார்க்கும்படியாக, அவருடைய மகிமையை நான் பார்க்கும்படியாக, என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் அவர் குடியிருக்கிற, அவர் வாசமாயிருக்கிற அவருடைய வாசஸ்தலத்தையே நாடுவேன் என்று சொல்லுகிறான். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, தேவனுடைய சமூகத்தை நாடுங்கள், நித்தமும் நாடுங்கள். அவருடைய ஆலயத்திலே பேரின்பம் இருக்கிறது, நித்திய மகிழ்ச்சி இருக்கிறது, நித்திய பேரானந்தம் இருக்கிறது என்கிறதை நினைவில் கொண்டவர்களாய் நித்தமும் அவரை தேடுங்கள், நித்தமும் அவருடைய சமூகத்தை நாடுங்கள். அதனாலே நீங்கள் பலத்தின் மேல் பலன் அடைவீர்கள். நீங்கள் எல்லையில்லா மகிழ்ச்சியை பெறுவீர்கள் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய சமூகத்தை நித்தமும் நாடுகிறவர்களாய் உம்முடைய மகிமையை நாங்கள் கண்டு, கண்ணார கண்டு ஆண்டவரே உம்மில் களி கூறுகிறவர்களாய் எங்கள் இருதயம் ஆண்டவருடைய சமூகத்து நிமித்தமாக களி கூறத்தக்கதாக நாங்கள் உம்மில் களி கூறுகிறவர்களாய் இன்னும் காணப்பட வேண்டுமே கர்த்தாவே. அப்பா, அதன் நிமித்தமாக எங்களுடைய சஞ்சலம் தவிப்பெல்லாம் எங்களை விட்டு ஆண்டவரே சோத்திரப்பா நீங்கி போகட்டும் அப்பா. கர்த்தருக்குள் நாங்கள் இன்னும் அகமகிழ்ச்சியாய் என்றும் காணப்பட எங்களுக்கு பேருதவி செய்யுங்க. எங்களுடைய எல்லா இக்கட்டுக்கும் எங்களை விலக்கி காத்து ரட்சித்தருளும்படியாக எங்களுக்கு பேருதவி செய்யும் ஆண்டவரே. நாங்கள் எப்போதும் உம்முடைய சந்நிதியை நாடி தேடி வரும்படியாக எங்களுக்கு நீர் நேரத்தை உருவாக்கி தந்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.